வீடியோ தான்.
அதாவது லாக்டவுன் பீரியடுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
சரி,
அரங்கத்தில், அதாவது அன்பகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நான் பேசியதாக குறித்து சில செய்திகள் வெளியிடப்பட்டது.
பேசுறீங்களா? பேசுறீங்களா இப்போ?
அது எந்த பத்திரிகையிலும் வரவில்லை. அதாவது சோசியல் மீடியால ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அதை பிரச்சாரம் செய்தது. அதுக்கு அடுத்த நாளே உங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அதுக்கு ஊடகங்களிலே பதில் சொன்னேன். பல ஊடகங்களில் அதை வெளியிட்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் ஏறத்தாழ 100 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கு அதிகாலையிலே வந்து கைது செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், நேற்றைக்கு தான் ஓபிஎஸ் அவர்கள் செய்திருக்கிற ஊழலை பற்றி நேற்று மாலை விஜிலன்ஸ் கமிஷனத்தில் நான் ஒரு புகார் கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது கூட ஒரு புகார் தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த கொரோனாவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் வாங்கியதில் அந்த ஸ்பிரேயர், ஒரு ஸ்பிரேயருடைய விலை 4000 ரூபாய். ஆனால் 14,000 ரூபாய்க்கு வாங்கி ரெண்டே நாளில் கோயம்புத்தூர் நகராட்சியில் பில்லு கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ 200 கோடி ரூபாய். அதெல்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறது எப்பயோ உளவுத்துறை மூலமாக செய்து, அதாவது என்ன கைது செய்ய சீப்பை ஒழிச்சுட்டா கல்யாணம் நின்றுப்பார். என் பின்னாடி வழக்கறிஞர்கள் அணியிருக்கு. நான் இருக்கிற உள்ளே இருந்தாலும் அந்த புகார் மனு நிச்சயமாக நாளை தினம் வேலுமணி மீது கொடுத்திருக்கின்றோம்.
சரி, ரைட்.
ஆக நான் கவலைப்படவில்லை. எனக்கு 73 வயது ஆகிறது என்று சொன்னேன். அதோடு மட்டுமல்ல, எனக்கு corona, அதாவது குவாரண்டைன், செல்ஃப் குவாரண்டைன்ல நான் இருக்கிறேன் என்று சொன்னதுக்கு பிறகும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக சொல்கிறார். பாவம், காவல்துறை அதிகாரிகளுக்காக நான் பரிதாபப்படுகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த நள்ளிரவிலே அவர்கள் போட்டு யாரோ ஒருவரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அதிகாரிகள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இன்னொரு 7-8 மாதம் ஆனால் இதே அதிகாரிகள் எங்களுக்கு பாதுகாப்பாக வருவார்கள், கைது செய்வார்கள். இதையெல்லாம் 5 முறை பார்த்து பழக்கப்பட்டவர்கள் நாங்கள். அது மட்டுமல்ல, எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் 77 வயசுல 2001 நள்ளிரவில் கைது செய்து செய்து போனவர் தான். எனக்கு 73 தான் ஆகுது. ஆனால் என்னை கைது செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதைவிட வேகமாக நாங்கள் பணியாற்றுவோம். காரணம் என்னன்னா, எங்கள் தலைவராக இருக்கக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் 22 வயதில் ஓராண்டு காலம் விசாவில் இருந்தவர்கள் தான் தலைவராக இருக்கிறோம். திமுகவில் இருக்கிற எந்த தொண்டனும் எந்த வழக்குக்கும் பயப்பட மாட்டான். எங்களுக்கு தளபதி இருக்கிறார், கட்சி இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் நாட்டு மக்கள் மத்தியிலே இந்த ஆட்சியில் நடக்கிற ஊழலை நிறுத்தலுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாகவே சொல்லுவோம்.